தோழர்களை வணக்கம். நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி விவசாய மக்களினுடைய வாழ்க்கையை மேம்படுத்திய ஒரு பகுதி, விவசாயிகளினுடைய வயிற்றில் பால் வார்த்த ஒரு பகுதி, விவசாய சங்கங்கள் வலுவாக அமைக்கப்பட்ட ஒரு பகுதி ஆறுமுகமங்கலம். இந்த ஆறுமுகம் மங்கலம் பகுதியிலிருந்து இந்த ஆறுமுகமங்கலம் குளம், இந்த குளத்தினுடைய மூணாவது மடை பாசன தலைவர் பொறுப்பாளர் செந்தாமரை கண்ணன் அவர்களோடு இன்றைக்கு உங்களை காணுகின்ற ஒரு இந்த இனிய தருணத்தில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். என்ன தெரியுது பாருங்க, இதான் ஆறுமுகமங்கலம் குளம். இந்த தெரிகின்ற திட்டுக்கள் தான் பழைய ஆறுமுகமங்கலம் இருந்த ஒரு பகுதி. இந்த மரங்கள்லாம் இருக்கிறதா ஒரு தீவு, உள்ள கட்டுமானங்களும் இருக்குன்னு சொல்றாங்க அவங்க.
பழைய கட்டுமானங்கள்லாம் இருக்கு உள்ள. பழைய கட்டுமானங்கள் இருக்கு.
பழைய கட்டுமானங்கள்லாம் அந்த புதர்மண்டி கிடக்கூடிய மரங்கள், காட்டுச் செடிகள்லாம் இருக்கக்கூடிய பகுதி தான் பழைய ஆறுமுகமங்கலம் பகுதி.
அதுக்கு இடையில கிடக்கு.
இந்த ஆறுமுகமங்கலத்துக்கு ஒரு வரலாறு. ஏன்னா அன்றைய காலகட்டங்களில் மதுரையை ஆட்சி செய்தவன் பாண்டிய மன்னன். பாண்டியர்களுடைய ஆட்சி பகுதியாக அந்த பகுதி இருந்துச்சு. அப்போ பாண்டி திருமலை நாயக்கருடைய வம்சம் வந்த பிறகு பாண்டிய மன்னர்களை விரட்டுறான். விரட்டுகின்ற பொழுது இந்த பகுதியும் யார்கிட்ட வருதுன்னா நாயக்கருடைய கட்டுப்பாட்டில் வருகிறது, திருமலை நாயக்கருடைய கட்டுப்பாட்டில் வருகிறது. அப்படி வருகின்ற பொழுது இங்கே இருக்கக்கூடிய தேவேந்திர குல வெள்ளாளர்கள்லாம் சிதறுகின்றார்கள். விவசாயிகள்லாம் சிதறி பல்வேறு பக்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு ஊர்களுக்கு விவசாய நிலங்களை விட்டு வெளியேற்றப்பட்டு பல்வேறு இடங்களுக்கு போயிடுறாங்க.
விவசாய நிலங்களை விட்டு வெளியேற்றப்படுறாங்க.
அதுக்கு பிறகு வெள்ளையர்களுடைய ஆட்சி வருகிறது. அந்த வெள்ளையர்கள் ஆட்சி வருகின்ற பொழுது சிறு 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 சலுகைகளை தான் கொடுக்கான். அந்த முன்னால் அனுபவித்த சலுகைகள் அவருக்கு கிடையாது. பிரிட்டிஷ்காரங்களுடைய ஆட்சியில ஏதோ ஒரு பேரளவிற்கு சலுகைகளை கொடுத்து விவசாயம் பண்ண வைக்கான். பிறகு சுயராஜ்யம் அடைகிறது. சுயராஜ்யம் அடைந்த பிறகு அதற்குரிய விவசாய சட்டங்கள், சீர்திருத்தங்கள்லாம் போட்டு கால்வாய்கள் புனரமைக்கப்பட்டு கால்வாய்கள்லாம் தோண்டி 5 ஆண்டு திட்டங்கள் மூலமாக நம்ம சுயராஜ்யத்துக்கு பிறகு நடந்த வரலாறுகள் நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று பேரிடம் தான் இன்றைக்கு ஆறுமுகமங்கலம். அப்படிப்பட்ட ஆறுமுகமங்கலம் இன்னைக்கு இந்த குளம் எப்படி கிடைக்கிறது என்பதை காண்பிப்பதற்காகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். எப்படி கிடக்கு பாருங்க, அப்படி காட்டுங்க. இந்த குளமே தெரியல. ஆகாய தாமரை, காட்டு செடிகள், அள்ளி செடிகள், இப்படி எல்லா செடிகளும் புதர் மண்டி இருக்கு. இப்படி கிடக்கிறதுனால என்ன பிரச்சனைனா, விவசாயத்திற்கு உகந்த ஒரு வாழ்வாதாரமான இடமாக இந்த பகுதி இல்லை, இந்த குளம். ஏன்னா இந்த செடிகள்லாம் தண்ணியை உரிகிறது, பல பல லிட்டர் தண்ணிகளை இந்த குளம் வந்து உறிஞ்சிரும் இந்த செடிகள். அப்போ இந்த விவசாயத்திற்குரிய வாழ்வாதாரமான பகுதியை சரியான ஒரு மடைகள் வழியாக தண்ணி போக்குவரத்துக்கு இடையூறு செய்கின்ற ஒரு நிலைப்பாடு இந்த செடிகளால் ஏற்படுகிறது.
போக்குவரத்து இல்லாமல் தண்ணி நாறிடுது, குளிக்க கூட முடியாது.
தண்ணி நாரிரும், நாரி கெட்டு போன குளிப்பதற்கு கூட குடிப்பதற்கு கூட உகந்த ஒரு நிலை இல்லாமல் தண்ணி மாறிடுது. ரெண்டாவது, விவசாயத்துக்குரிய மடைகள் அமைப்பு வழியாக தண்ணி சரியான சீராக போகக்கூட முடியாத ஒரு சூழலையும் இந்த பகுதியில் விளங்குது. அதுபோக பல லட்சம் லிட்டர் தண்ணிகளை இந்த செடிகள் வந்து உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுது.
செடிகளை ஆக்கிரமிப்பு பண்ணாதான் அங்கிருந்து வரக்கூடிய தண்ணீருடைய போர்ஷனுடைய அளவும் விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய அளவும் சரிசமமாக கிடைக்கும். இந்த விவசாயத்தை தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் அவங்க செய்ய முடியும். அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தான் இந்த காரணத்துக்காக நாங்கள் வந்திருக்கோம். ஆக இதில் அரசாங்கம் என்ன செய்யணும்னா கவனமாக முன்னெடுத்து இந்த செடிகளை, அமலை செடிகளை ஆக்கிரமிப்பு செய்வதற்குரிய திட்டங்களை போடணும்,
அகற்றணும்.
அகற்றணும். இந்த ஆகாய தாமரை செடிகள்லாம் அகற்றி எடுக்கணும். அதுக்குரிய மருந்துகள்லாம் எவ்வளோ விஞ்ஞான வளர்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க, அதெல்லாம் தெளித்து அந்த செடிகள் மீண்டும் வராத மாதிரி அந்த முறைகளை கையாளணும். இப்போ அது பற்றி நமது ஐயா மூணாவது முறை ஐயா இந்த பாசனத்தினுடைய ஆறுமுகமங்கலம் குளத்து பாசனத்தினுடைய மூணாவது முறை செந்தாமரை கண்ணன் அவர்கள் கொஞ்சம் சில கருத்துக்களை சொல்லுவாங்க.
ஆறுமுகமங்கலம் வந்து மூன்றாம் குளத்துமனை பாசனத்தின் தலைவராக இருக்கேன். இந்த அமலையினால் பெரிய பாதிப்பு என்னென்னா, மீன் வளர்ச்சி எதுவுமே இருக்க மாட்டேங்குது, மக்கள் குளிக்க முடியல, நாற்றம் அதிகமாக இருக்குது, கொசு அதிகமாக பரவுது. இதனால் பல நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இதை நிறுத்தணும்னா மலைக்கு தண்ணி வருதுல்ல, வரது அங்கேயே வந்து அமலையை தடுக்கக்கூடிய விதமாக ஏதாவது ஒரு அணைக்கட்டு வச்சு அங்கேயே வந்து அமலையை அப்புறப்படுத்தக்கூடிய அளவில் ஒரு வேலை முறையை கையாண்டால் தான் அமலையை தடுத்து நிறுத்த முடியும். இதே போன்று அங்கே வடக்கை வந்து வடக்கு மேற்கு ரெண்டு பகுதியிலையும் தண்ணி வருது. அந்த பகுதியிலையும் அமலை உள்ளே வருது. அந்த முகப்பு பகுதியில் மட்டும் அமலையை கட்டு பண்ணி வெளியே எடுத்து போடுறதுக்கு உள்ள ஏற்பாடு செஞ்சால் இந்த அமலை வராது.
அருமையாக சொன்னாங்க. இந்த அமல செடிகளை அகற்றுவதற்குரிய வழிமுறைகளை அருமையாக சொன்னாங்க இந்த மூணாம் முறை பாசனத்தினுடைய பொறுப்பாளர் இருக்கக்கூடிய அண்ணன் தோழர் செந்தாமரை கண்ணன் அவர்கள். அதாவது மீன் வளர்ச்சி கிடையாது, மீன் வளர முடியாது, மக்கள் குளிக்க முடியல, விவசாயத்துக்கும் அந்த தண்ணி சீரான நிலையில போய் பயன்பெறக்கூடிய முறையில் இல்லை. ஏன்னா அடைப்புகள் ஏற்பட்டுருது. இந்த செடிகள்லாம் அமல செடிகள்லாம் ஆண்டதுனால ஆக்கிரமிப்பு ஆகி போய் அந்த தண்ணி சீராக போக முடியல. இப்படிங்கிற சில பிரச்சனைகளை அழுத்தமாக சொன்னாங்க. நாங்களும் இதை அரசுக்கு கவனத்துக்கு கொண்டு போகிறோம். அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும், துணை முதல்வர் உதயநிதி ஐயா அவர்களுக்கும், குறிப்பாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், ஏரல் தாலுகா தாசில்தார் அவர்களுக்கும், குறிப்பாக திருப்பகுணம் சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ அவர்களுக்கும் இந்த இனிய நேரத்தில் இந்த ஆறுமுகமங்கலம் குளத்தை, வரலாற்று சிறப்புமிக்க ஒரு குளத்தை சிறப்பான முறையில் சீரமைத்து களை எடுத்து இந்த அமலை செடிகள்லாம் அகற்றி தருமாறு இனிய நேரத்தில் இந்த அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக இனிய நேரத்தில் கோரிக்கை வைக்கும். அரசியல் பிழைக்காக சமூக ஆர்வலர் சண்முகராஜா ஐயா செந்தாமரை கண்ணன் அவர்களோடு.